முஸ்லிம்கள் சகிதாரார்கள், இளைஞர்கள். ஆனா உத்தரப்பிரதேச காவல்துறை என்ன சொல்லுது தெரியுமா? நாங்க காவல்துறை சுடவில்லை முஸ்லிம்களை, முஸ்லிம்களை தங்களுக்கு தாங்களே சுட்டுக் கொண்டார்கள். நாளைக்கு ஒன்னொரு வரலாறு வரும், காந்தியை கோட்சே தான் கொண்டார். ஆனா நாளைக்கு என்ன சொல்லுவாங்க அந்த சங் பரிவார்கள், RSS கும்பல், காந்தியை கோட்சே கொல்லல, காந்தியே தன்னை கொண்டு கொண்டார் என்று கூட சொல்வார்கள். எப்படிப்பா அந்த கலவரம் அந்த பள்ளியில ஷாஹி மஸ்ஜித்ல நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திடீர்னு கற்கள் வந்து அமைந்திருக்கின்றது. எப்படி கற்கள் வந்துச்சு? எப்படி முஸ்லிம்கள் தங்களை தாங்களே சுட்டுக் கொள்வார்கள்? இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, காவல்துறை தான் எங்கள் மீது தாக்குதல் நடத்தியது, இந்த சம்பல் பள்ளியில தாக்குதல் நடத்த என்று சொல்றாரு ஜமாத் தலைவர், அவர் மீது வழக்கு. சமாஜ்வாதியுடைய கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, இது அநீதி, இது அக்கிரமம் என்று சொல்கின்றார், அவர் மீது வழக்கு. முஸ்லீம் லீக்குடைய அனைத்து எம்பிகளும் திரண்டு அங்கு போக தயாராகின்றார்கள், அவர்களை பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. கொடுமை இல்லையா? இந்த தேசத்தில் வருங்கால பிரதமராக வரக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கண்டிப்பாக சம்பலுக்கு செல்வேன், அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வேன் என்று சொல்லும் போது நோனோ வரக்கூடாது. அவர் கேட்கிறாரு, என் கூட போலீஸ் தானே வருது, என்ன சட்ட ஒழுங்கு எதிராக என்ன நடக்க போகுதுரா ராசா? ரொம்ப அசால்ட்டா, ரொம்ப அலட்சியமா, டென்ஷன் ஆகாம, பதட்டம் இல்லாம, என்ன காரணம், என்ன என்ன நேர போகுது, போலீஸ் துணைக்கு வாங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனையே வராதுன்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல, உங்களை அனுமதிக்கவே முடியாது. அப்ப அங்க இருக்கக்கூடிய யோகி என்ன நினைக்கிறார் என்றால், தன்னை ஹிட்லர் என்று நினைத்துக் கொண்டாரா யோகி? சங்கிகளே, ஒன்று சொல்லிக் கொள்கின்றோம், இந்த உலகத்தில் போர்களுக்கு முக்கிய காரணமாக இந்த ஹிட்லர், நாஜிசம் இன்று இருக்கின்றதா? ஒன்றுமே என்னை செய்ய முடியாது, நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி என்று சொன்ன ஹிட்லர் ஒன்றுமே இல்லை, நாஜிக்கள் ஒன்றுமே இல்லை, ஜனநாயகம் தான் இன்று ஜெர்மனில் திளைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை சங்கிகளே நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை மீட்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய போராட்டமாக இந்த மக்கள் நாங்கள் எல்லாம் திரண்டு நிற்கின்றோம். அடுத்து சொல்றான், அஜ்மீர்ல கோயில் இருக்கு, சிவனுடைய கோயில் தான் அஜ்மீர் கோயில், அஜ்மீர் தர்கா, அதனால அதையும் நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார். அஜ்மீர் தர்கா, அதுல நமக்கு வேறுபாடு இருக்கின்றது. வீழவும் மாட்டோம், நாங்கள் விலை போகவும் மாட்டோம், வீழவும் மாட்டோம். சங்கிகளே, எங்களை அச்சப்பட வைத்தால் சங்கிகளே உங்களுக்கு சொல்கின்றோம், எங்களை அச்சப்பட வைக்கவே முடியாது. ஏனென்றால் அல்லாஹுவை நம்பும் கூட்டம் நாங்கள்.
மிகப்பெரிய தியாகியாக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாரிசு நாங்கள். எங்களை நீங்கள் ஒருபோதும் அச்சப்பட வைக்க முடியாது. துணிந்து களத்தில் நாங்கள் நிற்போமே தவிர அதே நேரத்தில் உணர்ச்சி வசப்படக்கூடிய கூட்டமாக இல்லாமல் திட்டமிட்டு ஜனநாயக ரீதியாக வெல்லக்கூடிய கூட்டமாக நாங்கள் இருப்போம். சோர்வடைந்து விடுவோமா சங்கிகளே? ஒருபோதும் நாங்கள் சோர்வும் அடைய மாட்டோம். சோர்வு என்பதே எங்களுக்கு இல்லை. இந்த விதைகளை எங்களுடைய தலைவர் சகோதரர் பாக்கர் அவர்கள் விதைத்து சென்றார்கள். அவருக்கு முன்னாடி பல தலைவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்து பலர் தூவி சென்றார்கள். அதை நாங்கள் கரம் பிடித்து எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.